jet TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பஞ்சதந்திர கதையில் நட்பை பெறுவதின் இரண்டாவது பாகத்தை பார்க்கவிருக்கிறோம். இந்த கதையை யார் சொல்கிறதுன்னு பார்த்தோம்னா, இந்த வலையில் அகப்பட்ட புறா, அந்த புறாக்களின் கூட்டத்தின் தலைவர் மற்ற புறாக்களுக்குடைய ஒற்றுமையை வர வைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய கதை, இரண்டு தலை பறவையின் கதை. அதாவது பார்த்தீங்கன்னா, வினோதமான ஒரு பறவை. அந்த பறவை பார்த்தீங்கன்னா ரெண்டு தலை இருக்குது, ரெண்டு வாய் இருக்குது, ஆனால் ஒரே கழுத்து, ஒரே வயிறு. இப்படிப்பட்ட ஒரு வினோத பறவை ஒன்று வாழ்ந்துட்டு வந்தது. என்ன பண்ணோன்னா, ஒவ்வொரு தலைக்கும் தனித்தனி மூளையும் இருக்குது. அதனால் ரெண்டும் தனித்தனியாக சிந்திக்கும் வேறு. ஒரு பறவை என்ன பண்ணும், எல்லாமே தனக்கே கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் ஒரு தலை. அதில் இன்னொரு தலை என்ன பண்ணும், சரி நம்ம சமாதானமாக இருக்கணும், நட்பாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும். இந்த எல்லாமே தனக்கே கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுது இல்லைங்களா, அந்த பறவை இருக்குது இல்லைங்களா. இந்த பறவை என்ன பண்ணுது, ஏதாவது ஒரு பழ மரத்தில் போய் உக்காந்தோம்னா நல்ல பழம் இருக்கிற பக்கமாக போயிட்டு அது உட்காந்துரும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காது. அடுத்த பறவைக்கு அடுத்த தலைக்கு வந்து மிச்சம் வைக்காது. எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தாலும் மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிடும். இந்த தலை கேட்கும், எனக்கு கொஞ்சமாவது வையேன், நான் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன், எப்படி சாப்பிட்டா என்ன, ஒரு வயிறில் தானே போய் போக போகுது, எனக்கு கொஞ்சமாவது கூடா அப்படின்னு கேட்கும். ஆனால் இது அப்படிலாம் கொடுக்காது, எல்லா பழத்தையும் ஃபுல்லாக சாப்பிடும். ஒரு நாள் ஒரு புதுசாக ஒரு மரத்தில் போயிட்டு இந்த பறவை உட்காருது. அப்போ எதிர்பாராத விதமாக இந்த மற்றொரு தலை பக்கம் இருக்கிற இடத்துல நல்ல பழம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுது, இந்த பழத்தை வந்து சாப்பிட போகுது. இந்த பேராசை கொண்ட தலை இருக்கு இல்லையா, அது இதுக்கிட்ட சொல்லுது, அந்த பழத்தை சாப்பிடாத, அதில் விஷம் இருக்கும், அதை சாப்பிடாதன்னுது. இது சொ அப்போ இன்னொரு தலை சொல்லுது, இங்கே பார் டே, எப்போ பார்த்தாலும் உனக்கே நல்ல பழமாக கிடைக்கும், நீ சாப்பிட்டுட்டு இருந்த, இப்போ எனக்கு நல்ல பழம் கிடைக்குதுன்னு உனக்கு பொறாமையாக இருக்குதா, நான் ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுது. ஐயோ நீ சாப்பிட்டீன்னா ஒரே வயிறு நமக்கு, அந்த வயிற்றுக்குள்ளே அந்த விஷம் போச்சுன்னா நம்ம இறந்துடுவோம், வேணாம் நீ சாப்பிடாத அப்படின்னுது. ம் நீ உன் சூழ்ச்சி எனக்கு புரியுது, நல்ல பழம் எனக்கு கிடைச்சதுனால நீ சாப்பிடக்கூடாதுன்ற அப்படின்னு இன்னொருத்தல சொல்லிட்டு இந்த விஷம் உள்ள ப பழத்தை சாப்பிட்டுடுது. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த பறவை இறந்து போச்சு. அப்போ ஒரு தலையும் ஒரு தலைக்கும் அதே ஒரே உடம்புல இருக்கக்கூடிய ரெண்டு தலைக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையினால என்னாச்சு பாருங்க, அந்த பறவையினுடைய உயிர் போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கூட்டத்தில் தலைக்கு தலைக்கு ஒரு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க, புரியுதா? எல்லாரும் சேர்ந்து ஒரே கருத்தில் இருப்போம். இப்போதைக்கு நமக்கு தேவை ஒற்றுமை தான், ஒற்றுமையே பலம் அப்படின்னு சொல்லி புறாக்கன் தலைவர் சொல்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் இப்போ ரெடி ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், எல்லாரும் ஒரே மூச்சில் வேகமாக நம்ம ரெக்கை அடித்தோம்னா இந்த வலை நம்மளோட சேர்ந்து பிச்சுக்கிட்டு வந்துடும், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி புறாக்கள் கூட்ட தலைவன் சொல்லுது. இப்போ எல்லா புறாக்களும் ஒற்றுமையாக சரி நம்ம தலைவர் சொல்கிறத கேட்போம், ஒரே முடிவில் இருப்போன்ட்டு எல்லாரும் ஒரே மூச்சில் வேகமாக ரெக்கை அடித்து பறந்தாங்க. ரெக்கை அடித்து பறந்ததுக்கப்புறம் எல்லாரும் நல்லா பிச்சுக்கிட்டு பறந்தோடனே ரெக்கை வலை பிச்சுக்கிட்டு நல்லா உயரத்தில் பறக்கிறாங்க. இப்போ வேடன் தூரத்துலேருந்து ஒடியாரான். ஐயோ என் வலை என் வலை என் வலை, இந்த பறவை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு என் வலை வேணுமே அப்படின்னு ஒடியாரான். இந்த வேடன் ஒடியாறதை பார்த்ததுக்கப்புறம் வேகமாக ரெக்கை அடித்து பறக்கிறாங்க. பறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு வரைக்கும் துரத்திட்டு வந்த வேடன், ஐயோ வலையும் போச்சே, என்னடாச்சே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேடன் சோகமாக போயிடுறான். இப்போ இந்த புறாக்கள்லாம் என்ன பண்ணுது, அந்த வேடன் கண்ணுலேருந்து மறைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போகுது. இப்போ யாரை தேடி போகிறாங்கன்னா இந்த வலையை அறுக்கணும். இந்த வலையை புறாக்களால் அறுக்க முடியாது, நல்லா ஸ்ட்ராங்கான வலுவான வலை. அப்போ அவங்க ஒரு எலியை தேடி போகிறாங்க. தன்னுடைய பழைய நண்பனான ஒரு எலி, அந்த எலி எலியை தேடி போகிறாங்க. இப்போ இந்த எலியினுடைய பேர் இரணியன். இங்கே போயிட்டு எலி வலையில் அருகே இறங்கிட்டு, இரணியா நண்பா கொஞ்சம் வா, எனக்கு கொஞ்சம் காப்பாற்று, எங்கள் கூட்டமே ஆபத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி புறாக்கன் தலைவன் வந்து கூப்பிடுது. உடனே இரணியன் என்ன பண்ணுறாரு, யார் இது, ரொம்ப வந்து கேட்ட குரலாக இருக்குது, புதுசாகவும் தெரியுது, யாருன்னு கேட்டோடனே புறா தன்னை பற்றி சொல்லுது, நான் தான் புறா அப்படின்ட்டு. நீயா, சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி என்ன பண்ணுதுன்னா நாலு பக்கமும் வலை வச்சிருக்கு. ஏன்னா எந்த பக்கம் எதிரி நமக்குள்ளே வந்தாலும் வேறு வழியில் போயிடலாம், வேறு கதை ஓட்ட வழியாக போயிடலான்ட்டு எல்லா பக்கமும் வழி வச்சிருக்கு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல எட்டி பார்க்குது. புறான்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. வெளியில் வந்தோடனே என்ன என்னாச்சு, மாட்டிக்கிட்டீங்க, இதை போல் எந்த இடத்துல போயிட்டு மாட்டினீங்க அப்படின்னா, காட்டில் உணவு நிறைய இருந்தது, நாங்கள் அதை தேடி போய் மா இதை போல் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. நித்தியா காட்டில் போயிட்டு இதை போல் தானியங்கள்லாம் இறச்சி எவனாவது வச்சுருப்பானா, பேராசை பெருநஷ்டம் ஆயிடுச்சே நண்பா, ஏன் நண்பா இப்படி அவசரப்பட்டிய அவசரப்பட்டிய குமார் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு உன் கதை அப்படின்னோடனே, சரி சரி எப்படியாவது எங்களை காப்பாற்றுனுது. இந்த எலி என்ன பண்ணுது, சரி முதல்ல தலைவருடைய காலில் இருக்கக்கூடிய அந்த வலையெல்லாம் கட் பண்ணுவோம், கடித்து கட் பண்ணுவோன்ட்டு போகுது எலி. உடனே தலைமை புறா சொல்லுது, இது தப்பு, என்னை நம்பி ஏன் கூட்டம் வந்திருக்கு, அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் என்ன மட்டும் முதல்ல நீ விடுவிச்சின்னா நல்லது இல்லை, அதுக்குள்ளே என்ன நீ விடுவிச்சுட்டு அடுத்த ஆளை விடுவிக்கிறதுக்குள்ளே வேடம் வந்துட்டான்னா மற்றவங்களாம் மாட்டிக்குவாங்க, அப்போ இது வந்து காலத்துக்கும் அழியாத கெட்ட பேராயிடும் எனக்கு, அதனால் முதல்ல என்னை நம்பி வந்த என் கூட்டத்தாரை ஒரு ஒருத்தராக விடுவிச்சுட்டு கடைசி ஆளாக நீ என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புறா சொல்லுது. இந்த புறா சொன்னோடனே எலிக்கு ரொம்ப சந்தோஷத்தாக முடியல. இதுதான் சரியான தலைமை பண்பு.
அதாவது உன்னை நம்பி வந்தவங்கள நீ என்றைக்கும் காப்பாற்றன்னு நினைக்கிற பார், உன் கூட்டத்துக்கு என்றுமே அழிவு கிடையாது. உன்னை மாதிரி ஒரு தலைமை பண்புள்ளவனை நண்பனாக பெற்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்லிட்டு எல்லா வலையுமே கட் பண்ணி விட்டுடுது. எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இரணியன் எலிக்கு நன்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. இது இந்த காக்கா என்ன பண்ணுதுன்னா இந்த புறாக்கள் செய்கிறது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து பார்க்குது. பார்த்துட்டு பரவாயில்லையே, இப்படி பறவை வந்து ஒரு எலியை நண்பனாக வச்சுருக்கிறதுனால இப்படி ஒரு நன்மை இருக்கா, ஆ அப்போ ஏன் நாம் எலி கூட போய் நண்பனாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த லகுபதன் காக்கா இந்த இரணியன் எலியை எப்படியாவது ஃப்ரெண்ட் ஆக்கிட்டோன்னு சொல்லிட்டு காக்கா பறந்து வருது. காக்கா வரதை பார்த்தோன்னே இப்போ வெளியில இருந்த எலி வலைக்குள்ளே போயிடுச்சு. இது எந்த வலையில் போகும், எது வழியாக வெளியில் வரும், யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அது பல வழியில் வந்து வலை வச்சுருக்கு. நண்பா கொஞ்சம் வெளியில் வா அப்படின்னு வந்து எலி எலியை வந்து காக்கா கூப்பிடுது. இப்போ எலி என்ன சொல்லுது, காகமே வந்திருக்கிறது நீ காகம்னு எனக்கு தெரியும், நீ என்னோட எதிரி, நீ என்னை சாப்பிட்றதுக்கு தான் கூப்பிட்ற, நான் வரமாட்டேன் அப்படின்னுது. அப்புறம் இந்த காகம் வந்து, நண்பா நீ எப்படியாவது வா, நீ வந்து புறாக்களுக்கு உதவி பண்ணதை நான் பார்த்தேன், உன்னோட நான் நட்பு வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த காகம் எலிக்கிட்ட கேட்குது. இந்த எலி என்ன பண்ணுது, கொஞ்சம் யோசிக்குது. காகம் நமக்கு எதிரியான ஒரு பறவை, நம்மளெல்லாம் கடித்து தின்னுடும், அதுக்கிட்ட போய் நம்ம போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்குது. இப்போ காகமும் அமைதியாக அந்த எலி வலை பக்கத்திலே வெயிட் பண்ணுது. இப்போ அடுத்து இந்த எலியும் காகமும் ஃப்ரெண்டாக ஆகுமா ஆகாதா என்பதை நாம் தொடர்ந்து மூன்றாம் பாகத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் மணி.